ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான விஷயம் ஒன்று நடக்க போகுது. அந்த விஷயம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த ஆறாவது மாதம் ஜூன் மாதம் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகளானது இருக்குது. சமீபத்தில் தான் ஜூன் 7ஆம் தேதி இரு கிரகங்கள் சேர்றதுனால என்ன நடக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ அடுத்ததாக இதே ஜூனில் இன்னொரு கிரகங்கள் சேர்க்கை ஏற்படுறதுனால அதனால என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்க. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஜூன் மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு எல்லா ராசிக்காரங்களுக்கும் கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வர்ற மாதிரி ஒரு யோகமானது உருவாக போகுது. இந்த யோகமானது என்ன மாதிரி ஆகும், இந்த யோகத்தினால உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையணும். அதனால தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து அடிக்கடி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி ஜூன் 5லிருந்து கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கையினால் நடக்கக்கூடிய யோக பலன்கள்ங்கிறத வந்து தெளிவாக தெரிந்துக்குங்க. ஆக்சுவலி இதை நீங்கள் தெரிந்துக்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா இந்த டைம் இந்த யோகத்தினால உங்களுக்கு தோஷம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அந்த தோஷத்துலேருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்களும் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சு பலன் பெறுங்க. வேத ஜோதிட கணிப்பின் அடிப்படையில் கிரகங்களுடைய இயக்கம் மனித வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக குரு மற்றும் சுக்கிரனை வந்து சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் ஜூன் 5ஆம் தேதி 60 டிகிரியில் பயணிக்க போகிறாங்க. இதனால் பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த யோகமானது அழகு, அறிவு, சிறப்பு மற்றும் வளமான வாழ்க்கை ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது. இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த யோக பலன் டைமில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த தோஷம் ஏற்படுவது எப்படி, அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரத்தையும் உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து 60 டிகிரியில் பயணிக்கிறதுனால என்ன யோக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சுக்கரதோஷம் என்றால் என்ன, இதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சுக்கரதோஷம் என்றால் என்ன, சுக்கரதோஷத்துக்கான பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகளானது ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாவதோடு இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஜாதகத்தில் சுக்கரதோஷம் இருப்பவங்க எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறணும். அவை என்னென்ன பரிகாரங்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுகம் சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக ஒருவருடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டுமே தனித்திருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்னத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது 7ஆம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அது சுக்கிர தோஷமாகும். இப்போ இந்த சுக்கிர தோஷம் ஏற்படுவதற்கு 60 டிகிரியில் சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த தோஷத்தினால திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கு. அதாவது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூட கோளோடு இணைந்திருந்தால் கூட அந்த தோஷத்திற்கு காரணமாக விளங்குகிறது. சரியான தசபுத்தி வரும் வரைக்கும் காத்திருப்பது நல்ல பரிகாரம். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகளை வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்கள் அடிப்பது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. எனினும் திருமண உறவில் விரிசல் ஏற்பட சில நேரங்களில் இது மெயின் காரணமாக அமைகிறது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு இப்போ நான் உங்களோட ராசிக்கு பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அதை செய்து சுக்கிர தோஷத்தை நீக்கிக்குங்க. தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலம் சுக்கிர தோஷங்கள் நீங்கி கெடுதல்கள் குறைக்க முடியும். சுக்கிர பகவானுக்கு இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சித்து வழிபாடு செய்ய வேண்டும். இது ஒரு பரிகாரம். அப்படி இல்லைன்னா மொச்சப்பயிறு சுண்டலை நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு நாள் பிரசாதமாக வழங்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்யலாம். இது வீட்டில் உங்களுக்கு சுக்கிரதோஷம் நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா தினமுமே இரவு மொச்சப்பயிரை தண்ணீரை ஊற வைத்து, அதாவது தண்ணீரில் ஊற வைத்து காலையில் மொச்சை ஊறிய அந்த தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி விட்டு மொச்சப்பயிரை பசுவுக்கு உண்ண கொடுக்கலாம். இது செய்தாலும் சுக்கிர தோஷம் நீங்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் மரம் வளர்க்கும் வசதி இல்லாதவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அதை வளர்க்க செய்கிற மாதிரி பண்ணுங்க.
இதன் மூலம் மிக கடுமையான சுக்கிர தோஷங்கள்லேருந்து விடுபட்டு உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இப்போ நான் சொன்ன இந்த சுக்கிர பரிகாரம் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்னதில் எது செய்தாலும் உங்களுக்கு சுக்கிர தோஷம் நீங்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் சுக்கிர தோஷ பரிகாரம் பார்த்தோம். இப்போ குருவும் சுக்கிரனும் 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி மற்றவங்க மேலே அன்பு செய்வதில் உங்களுக்கு நிகர் நீங்களே இருக்கிற மாதிரி இந்த டைம் நடந்து கொள்ளணும். அதாவது எப்படி நீங்கள் இருக்கணும்னா, மற்றவங்க கிட்ட பழகும்போது ஒரு தாய் மகன் மகள் கிட்ட எப்படி பாசமிக்கவர்களாக செயல்படுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் தாய் பாசமிக்கவர்களாக செயல்படணும். ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகங்களுடைய பயணத்தினால மேன்மைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலனாக உங்களுக்கு உத்தியோகத்தில் இந்த பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம்லாம் இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து 60 டிகிரியில் பயணத்தில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த உடனே ஆரம்பத்திலே உடனுக்குடனே எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் உத்தியோகத்தில் பயங்கரமாக சப்போர்ட் செய்ய போகுது. இது வந்து உங்களுக்கு உத்தியோகத்தில் சிறப்பு பலனாக இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவையற்ற கால விரயத்தை நீங்கள் தவிர்க்கணுமா. எது பண்ணுறதா இருந்தாலும் உடனே பண்ணுமா. காரணம் என்னென்னா அடிக்கடி மறதி வந்து போகும். அதுக்காக தான் இந்த மாதிரி உடனுக்குடனே பண்ண சொல்லப்படுது. உங்கள் வேலைகளை டைரியில் எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு லக்கானது அடிக்கும். இது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பயங்கரமான எச்சரிக்கை. ஸோ வியாபாரக்காரங்க இந்த மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுறுசுறுப்பாக செயல்படணும். அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தவாறு உங்களுடைய இதுவரை சேர்த்து வைத்த நகை சீட்டில் உங்களுக்குன்னு புதிய நகை வாங்க முடியும். வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா வாகனங்களில் நிறைய விபத்து வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கலைஞர்களுக்கு கூட ஒரு சிலர் உங்கள் திரைப்படத்தில் சேருவதற்காக ஒரு தொகையை தயாரிப்பாளர்களுக்கு தர முடிவெடுப்பீங்க. இப்போ முடிவெடுத்து அதை பண்ணிங்கன்னா சுபம். ஏன்னா குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. இருப்பினும் அந்த திரைப்பட பேனரை பற்றி நன்கு ஆராய்ந்து செய்வது நல்லது. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் கெடுதல்லாம் வந்து நடக்காது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்களில் IAS படிப்புக்காக தற்போதிலிருந்தே பொது அறிவு விஷயங்களை தெரிந்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. பொது அறிவு விஷயங்களை தெரிந்து கொள்ள நிறைய படிக்கணும், நிறைய அனுபவங்களை பெறணும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் நீங்கள் அதற்குண்டான குரூப்பை தேர்வு செய்வது நல்லது. இப்போ நீங்கள் தேர்வு செய்தாதான் பின்னாடி நீங்கள் நினைத்தது போல் நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற முடியும். அதனால் இப்போ தேர்வு செய்கிறதுல கவனமாக இருங்க.
ஸோ குருவும் சுக்கிரனும் 60 டிகிரியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.